தருமபுரியில் சட்டவிரோத கருக்கலைப்பு கும்பலுடன் தொடர்பு வைத்து இடைத்தரகராக செயல்பட்ட அரசு மருத்துவமனை செவிலியரை பணியிடை நீக்கம் செய்து துணை இயக்குனர் நடவடிக்கை எடுத்துள்ளார். சட்டவிரோதமாக கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறியும் கும்பல் பெண்ணாகரம், மேச்சேரி, ஓமலூர், சேலம், ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கர்ப்பிணி பெண்களை காரில் அழைத்துச் செல்வதாக சுகாதாரத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த கும்பலை கண்காணித்த மருத்துவ குழுவினர் பெரம்பலூரில் உள்ள மருந்தகத்தில் சட்டவிரோதமாக சிசுவின் பாலினத்தை கண்டறியும் போது மடக்கி பிடித்தனர். விசாரணையில் பாலினம் கண்டறிய 20,000 ரூபாய் வரை வசூல் செய்ததும், இதற்கு ஏரியூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியராக பணியாற்றும் சுமதி இடைத்தரகராக செயல்பட்டதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து செவிலியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதுடன் அவரது வீட்டிற்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.